செப்டம்பர் எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வெளிவந்துள்ள சொல்வனம் இதழ் முன்னூற்றி இருபத்தி ஆறில் எழுத்தாளர் பாஸ்டன் பாலாவின் சகுனங்களும் சம்பவங்களும் பாகம் மூன்று. ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். தெலுங்கு பாடல் தெலுசாகிவிட்டது, கன்னட வசனம் கவர்ந்தாகிவிட்டது. அந்த வரிசையில் மலையாளம் செப்ப வேண்டும். அதற்கு வீட்டு பாடம் செய்ய வேண்டும். விஷ்ணுபுர நாயகர் இரா முருகன் போன்றோரிடம் விசாரிக்க வேண்டும். அப்புறம் பார்க்கலாம். இந்த முறை எளிமையான தேர்வு. ஜெர்மன் வழி ஆங்கிலம் கதை எழுதிய ஃபாஸ்ட் காவியத்தனமான பாடல் வரிகள் கொண்ட இசை நாடகம். ஆடலும் பாடலும் வரிசை கட்டினாலும் வசனமும் மறைப்பொருளும் கொண்ட அரங்க நிகழ்வு. உலக இலக்கியத்திற்கு ஜெர்மனியின் மிகப்பெரிய பங்களிப்பு. வரலாற்று இடைக்காலத்துக்கே உரிய மர்மமும் பரோக் உருவங்களும் மறுமலர்ச்சி கால முகமூடிகளும் கமேடியா டெல் ஆர்டே எனப்படும் இத்தாலிய தோற்பாவை கூத்துகளும் கிரேக்க சோக நாடகத்தின் மூலம் நவீன மறுபரிசீலனைக்கு உள்ளாக்கும் படைப்பு. இந்த ஆக்கத்தில் பல விஷயங்கள் பின்னி பிணைகின்றன. இறையியல் பிளஸ் புராண தத்துவம் பிளஸ் அன்றைய அரசியல் பிளஸ் பொருளாதார அறிவியல் பிளஸ் அழகியல் பிளஸ் இசை is equal to இலக்கியம். சில நறுக்குகள். உங்கள் துயரத்தை காதலிப்பதை நிறுத்துங்கள். அது பிணந்தின்னி கழுகு போல் உங்களை தின்றுவிடும். உடலும் ஆன்மாவும் நன்றாக பொருந்துகின்றன எனினும் அவர்கள் நித்திய வாதத்தில் உள்ளனர். அன்புள்ள நண்பரே, அனைத்து கோட்பாடுகளும் பழுப்பு நிறத்தில் உள்ளன. அப்புறம் பச்சை வாழ்க்கையின் தங்க மரம். ஐயோ, நான் தத்துவமும் சட்டமும் மருத்துவமும் படித்திருக்கிறேன். அப்புறம் என் வருத்தத்திற்காக இறையியலும் கூட தீவிர வைராகியத்துடன் அவற்றை நன்றாக படித்தேன். ஆனால் இங்கே நான் கேவலமான முட்டாள். நான் முன்பு இருந்ததை விட புத்திசாலி இல்லை. கலை கற்பாந்தமாயிருக்கும், நம் வாழ்க்கை கற்பூரமாயிருக்கும். ஆர்ஸ் லாங்கா விட்டா பிரெவிஸ். கடவுள், பூமியில் எதுவும் சரியாக இல்லையா? சாத்தான், இல்லை இறைவரே, நான் அதை எப்பொழுதும் போல் கிஞ்சித்தும் ரசிக்கவில்லை. மனிதர்களின் அனைத்து துயரங்களிலும் நான் பரிதாபப்படுகிறேன். உண்மையில் ஏழைகளை துன்புறுத்துவதை வெறுக்கிறேன். கற்பனை தன் படைப்பின் சித்திரவதைகளுக்கு தன்னைத்தானே கண்டிக்கும் குழியின் முன் மனிதன் நடுங்க மாட்டான் என்பதை செயல்களால் நிரூபிக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அவன் தனக்கான குறுகிய பாதையில் முன்னேறி மேலேறும் போது எவருடைய வாயில் நரக நெருப்பு எரிகிறது?
நிதானமாக உச்சத்தை அணுகி ஒன்றுமில்லாமல் உருகும் அபாயத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். பின்னர் நீங்கள் நம்பிக்கையையும் நித்திய அன்பையும் பற்றி பேசுவீர்கள். ஏகத்திய ஒற்றை சக்தி வாய்ந்த தூண்டுதலை பற்றி பேசுவீர்கள். அது உங்கள் இதயத்திலிருந்து அவ்வளவு எளிதாக பாயுமா? நிரம்பி வழியும் உங்கள் இதயத்தை நிரப்பவும், நீங்கள் ஆழ்ந்த பேரின்பத்தை உணரும்போது நீங்கள் விரும்புமாறு அழைக்கவும் நல்லதிர்ஷ்டம், இதயம், அன்பு அல்லது கடவுள், அதற்கு என்னிடம் பெயரில்லை. உணர்வுதான் எல்லாமே. எல்லாமே பெயரொலியும் மாய புகையும் சொர்க்கத்தின் பிரகாசம். இந்த நாடகத்தை மூன்றே பேர் கொண்ட மாணவர்கள் குழுவினர் சென்ற வாரம் பாஸ்டனில் அருமையாக நிகழ்த்தினார்கள். மனித முயற்சிகள் அனைத்தும் எதற்கும் வழிவகுக்காது. மகிழ்ச்சியும் ஒழுக்கமும் நவீன உலகில் சாத்தியமில்லை என்பது ஒரு பக்கம். உலகம் மிகவும் சீரழிந்ததாக சாத்தான் நினைக்கிறார். மனிதகுலம் தனக்குத்தானே கொண்டு வரும் துன்பங்களுக்கும் துயரங்களுக்கும் அவரது சொந்த சோதனைகள் கூட சமமாக முடியாது என்பார் பிச்சி. சாத்தானை பொறுத்தவரை கற்றல் மனிதகுலத்தின் மீது ஒழுக்கத்தை மட்டுமே சுமத்துகிறது. அதே நேரத்தில் மகிழ்ச்சியின்மையை தவிர வேறொன்றையும் கொணராது. பிச்சி. அதற்கு பதிலாக இந்த இளைஞர் ஒழுக்கத்தை விட்டுவிட்டு சுதந்திரமானதும் அகல நிலை ரீதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையையும் வாழ வேண்டும். அத்தகைய வாழ்க்கை சாபத்தை நோக்கி இட்டு சென்றாலும் கூட அனைத்து கற்றலையும் கைவிட்டு அதன் வரம்புகள் மற்றும் கட்டுப்பாடுகளுக்கு வெளியே வாழ மாணவரை தூண்டுகிறது அகப்பேய். மனித குலத்திற்கு அதன் இருத்தலியல் நெருக்கடியிலிருந்து ஒரு வழியை வழங்க உணர்ச்சிகள் கண்டிப்பாக பகுத்தறிவு சிந்தனையை வெல்ல முடியும் என்று வாதிடுகிறது நிழற்பேய். நம்பிக்கையை விமர்சித்தும் பகுத்தறிவு தத்துவவாதிகளின் வாதத்தை கிஞ்சித்தும் கதே ரசிக்கவில்லை. உணர்வு என்பது பகுத்தறிவை விட மனித குலத்தின் திறன்களின் உண்மையான வெளிப்பாடு என்கிறது இந்த நாடகம். கதேவிற்கு நவீன உலகில் உணர்ச்சிகளின் இடம் முக்கியம். ஆனால் அதே முந்தைய பகுத்தறிவுவாத சிந்தனை பள்ளியானது பாரம்பரிய கற்றலையும் நூல்களின் அறிவையும் அடித்தளமாக நம்பியிருந்தது. கதேவின் புயலும் மன அழுத்தமும் சித்தாந்த பள்ளி மூலம் வாழ்க்கையின் உணர்ச்சி புயல்களில் உண்மையை கண்டறிய வேண்டும் என்று கதே வாதிட்டார். ஒரு நபர் டாக்டர் டோன்சி மாதவ் அனந்த் பை. தென்புலத்தார் தெய்வம் விருந்தொக்கல் தான் என்றாங்கு ஐம்புலத்தாறு ஓம்பல் தலை. பாரா எழுத்தாளர் ப ராகவன். பொருள்: பிறர் நலம் காத்தலே சம்சாரியின் முதற்பணி.
ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு தொடங்கப்பட்ட சிண்டிகேட் வங்கி தற்போது கனரா வங்கியுடன் இணைக்கப்பட்டு விட்டாலும் அந்த வங்கியை உருவாக்கிய இருபத்தைந்து பைசா சேமிப்பு திட்டம் டாக்டர் டோன்சி மாதவ் அனந்த் பை வரலாற்றை இப்பொழுதுதான் காணப்பெற்றேன். கர்நாடகாவில் கடற்கரை பகுதியான உடுப்பியில் மால்பி மீனவ குடும்பத்தில் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தி எட்டில் பிறக்கிறார் பை. பெங்களூரில் மருத்துவம் படித்து முடிக்கிறார். ஜப்பானுக்கு சென்று மருத்துவத்தில் மேற்படிப்பு படிக்க வேண்டும் என்பது டோன்சேவின் ஆசை. தன் ஆசையை அவருடைய பெற்றோரிடம் எடுத்துச் செல்ல பெற்றோர்கள் அதை ஏற்றுக்கொள்ள மறுத்து விடுகின்றனர். டோன்சேவின் அம்மா, நீ இந்த கிராமத்திலேயே இருந்து மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்று டோன்சேவிடம் சொல்ல அவரும் மேற்படிப்பு ஆசையை மூட்டை கட்டி வைத்துவிட்டு அந்த கிராமத்திலேயே தங்கி மருத்துவம் செய்ய தொடங்குகிறார். ஆறு மாதங்களிலேயே அந்த கிராமத்தில் மூக்குச்சளியும் காய்ச்சலும் வயிற்றுப்போக்கும் அஜீரணமும் மட்டுமே வழக்கமான நோய்களாக இருப்பதை உறுதிப்படுத்துகின்றனர் மீனவர்கள். மருத்துவருக்கு கட்டணமாக தர அவர்களிடம் என்ன பணம் இருந்துவிடும்? அவர் போதுமான அளவு சம்பாதிக்காததற்கு ஒரு காரணம் அவரை சுற்றியுள்ளவர்களும் போதுமான அளவு சம்பாதிக்காததுதான் என்பதை அவர் உணர்கிறார். அதை மாற்ற இந்தியா இதுவரை கண்டிராத அல்லது கற்பனை செய்து பார்க்காத ஒரு சமூக புரட்சியை அவர் வியூகம் வகுக்க தொடங்கினார். தாய்மார்களால் மட்டுமே குழந்தைகள் தவறாமல் மருத்துவரிடம் கொண்டு வரப்படுகிறார்கள். அவர்களின் கணவர்கள் குடிக்கிறார்கள், கிடைத்த காசை சேமிக்காமல் வீணடிக்கிறார்கள். அந்த தந்தையரை போல் மகன்களும் சீரழிந்து போகாமல் இருக்கும் திட்டத்தை தாய் குலத்திடம் முன்வைக்கிறார். உங்களின் காலனாவை என்னிடம் கொடுங்கள். ஒவ்வொரு முறை வரும்பொழுதும் வெறும் இருபத்தைந்து பைசாவை சேமிப்பாக எடுத்துக்கொள்கிறார். அதன் மூலம் வங்கி கணக்கை துவக்க இருபத்தைந்து பைசா போதும் என்னும் புதிய பொருளாதார உத்தியை முதன் முதலாக செயலாக்கம் செய்கிறார். தன்னிடம் மருந்து கலவை செய்பவர், செவிலி போன்றோரை விட்டு அவர்களிடம் வாரந்தோறும் காலனாவை வைப்பு நிதியில் போடச் செய்கிறார். கணவர் இல்லாத நேரம் பார்த்து அவர்களை கேட்க வைக்கிறார். வீட்டில் எந்த சிறுவாடு இருந்தாலும் காணாமல் போய்விடும். கணவரே தண்ணி அடிப்பதற்கோ சூதாடுவதற்கோ செலவழித்து சூறையாடி விடுவார். மருத்துவர் பை நடத்தும் சிண்டிகேட் வங்கியிடம் இருந்தால் பத்திரமாக இருக்கும். நம் மகனின் மகளின் படிப்பிற்கும் வருங்காலத்திற்கும் உதவும். எனவே மனைவியர் வைப்பு தொகையை பெருக்குகின்றனர். உடுப்பியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கனரா தொழில்துறை வங்கி ஆட்சிக்குழு Canara Industrial and Banking Syndicate Limited என்னும் நிதி நிறுவனத்தில் பணம் சட்டியில் சேர்கிறது. வெறுமனே வைப்பு தொகையை வைத்து என்ன பிரயோசனம்? பசங்களுக்கு போஷாக்கான உணவு தேவை, பால் கொடுக்க சொல்கிறார். பால் கறக்க மாடு வாங்க வைக்கிறார். எல்லோருக்கும் ஆடு மாடு கடன் தருகிறார். ஒருவரை பார்த்து இன்னொருவரும் செயலில் இறங்குகிறார்கள். ஊரே கொழிக்கிறது. பாலும் தேனும் ஓடுவது சாமானியர்களால் தான். அப்பொழுது அவரது பயணங்கள் ஒன்றில் அவர் ஒரு வியாபாரியை சந்தித்தார். அவர் அரசாங்கத்திடமிருந்து நூல் உரிமம் பெற இவரிடம் உதவி கோருகிறார். அந்த கனவானின் பெயர் திருபாய் அம்பானி. ரிலையன்ஸ் துவங்குவதற்கு முதல் போடுகிறார் பை. வாழ்நாளில் தனிநபராக மணிப்பால் உட்பட அதிக எண்ணிக்கையிலான பல்வேறு கல்வி நிறுவனங்களை நிறுவி நடத்தியவராக பை கருதப்படுகிறார். ஒரு தகவல். ஹார்பர்ஸ் கண்டுபிடிப்புகள் ஃபைண்டிங்ஸ். ஹார்பர்ஸ் பத்திரிகை நூற்றி எழுபத்தி நான்கு ஆண்டுகளாக அச்சிதழாக வெளிவருகிறது. அந்த மாதாந்திரியின் கடைசி பக்கங்கள் அமெரிக்கா வந்த புதிதிலேயே என்னை கவர்ந்தது. மலையாள மனோரமா வருடந்தோறும் பஞ்சாங்கம் ஆல்மனாக் வெளியிடும். அதாவது சென்ற வருட சாதனைகள், செய்திகள், தகவல்கள் கொண்ட ஆண்டு குறிப்புகள். என் வாழ்நாளின் லட்சியம் அந்த இதழில் அதற்காக செயல்படுவது. ஆனால் ஹார்பர்ஸின் புள்ளி விவரங்கள் அதற்கும் மேல் சென்று ஒரு தொடர்கதையை நானூறு வார்த்தைகளில் சொல்லும். நாவலுக்குரிய விஷய கனத்தையும் பல தசாப்தங்களின் ஆய்வுகளையும் அரை பக்கத்தில் டக்கென்று உணர்த்தியது. சற்றே மலைப்பு பிளஸ் நிறைய தேடல் பிளஸ் தெரியாதது மலையளவு is equal to நிதர்சன நிலவரம். அதிலிருந்து ஒரு பகுதி. ஆண் நாத்திகர்களை முகக்குறிப்புகளின் அடிப்படையில் கிறிஸ்தவர்களிடமிருந்து வேறுபடுத்தலாம். ஈரானிய ஆண்களை விட ஹிஸ்பானிக் ஆண்கள் அனைத்து நீள் தாடிகளையும் சாதகமாக பார்க்கிறார்கள். பாரசீக வெறுப்பு பேச்சை கண்டறியும் இயந்திர கற்றல் மாதிரியை அறிஞர்கள் வெளியிட்டனர். எதிர்பாலினத்தவரை விரும்பும் பெண்களை விட தற்பால் உறவுகளில் உள்ள டச்சு பெண்கள் குற்றங்களில் சந்தேகிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அதே சமயம் தற்பால் உறவுகளில் உள்ள டச்சு ஆண்களை விட எதிர்பால் இனத்தவரை விரும்புபவர்கள் சந்தேகத்திற்குரியவர்களாக இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். தங்கள் வாழ்க்கையில் அதிக பாகுபாடுகளை உணரும் ஆண்களிடம் ஈர்க்கப்பட்ட ஆண்கள் புணர்ச்சிக்கு பிறகு மனக்கலக்கத்தை உணர்வதற்கு வாய்ப்புகள் அதிகம். விந்து பீய்ச்சலுக்கு பிறகு காய்ச்சல் போன்ற அறிகுறிகளை கொண்ட ஒருத்தனை சவுதி மருத்துவர்கள் குணப்படுத்தினார்கள். வாய் வழி குழி திரவங்களை உறிஞ்சும் சுவையான கருவிகளுடன் வாய் இணைக்கப்பட்ட மனிதர்கள் வாய் வழியாக கொரியன் கார மிளகு சாறுகளையும் கேட்பரிஸ் சாக்லேட் பொடிகளையும் உட்கொண்டவுடன் இன்பம் மற்றும் துன்பத்திற்கு பதிலளிக்கும் வகையிலான ஒன்றுடன் ஒன்று தனித்துவமானதுமான மூளைப்பகுதிகளின் செயல்பாட்டை வெளிப்படுத்தினார்கள். ஜப்பானிய இளைஞர்களின் உணவு மிட்டாய்களாகி வருகிறது. அமெரிக்கர்கள் தங்களுக்குத்தானே மிகவும் கடுமையாக விஷம் வைத்துக் கொள்கிறார்கள். இடைத்தோற்றத்து முன் மூளை உள்ளறை கருவகத்தில் புண்களை கொண்ட மக்காங்கு குரங்கள் அரை சித்த பிரமை நடத்தையை காட்டுகின்றன. டெக்சாஸ் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள நபர்கள் சிறையில் இருக்கும் நேரத்தை விட முன்பதிவின் போதே தற்கொலை செய்து கொள்வதற்கான வாய்ப்பு ஐயாயிரம் சதவீதம் அதிகம். Still life with toaster, coffee pot and cup, painter's clothes and the small hours, painting by William Wright, whose work was on view in June as part of the exhibition Nocturnes at Casa M B in Milan. The artist, courtesy the artist, Casa M B, Milan and Sea View, Los Angeles. மேலே சொன்னது எல்லாமே நிஜம், அப்படியே தகவல் ஆதாரத்துடன் சொல்வார்கள். நறுக்கு தெரித்தது போல் இருக்கும். ஒரு வார்த்தை கூட அதிகம் கிடையாது, பிழையும் இருக்காது. ஒரு வரிக்கும் அடுத்த வரிக்கும் பகீர் தொடர்பு இருக்கும். மீண்டும் மீண்டும் படித்து யோசிக்க வைக்கும். ஹார்பரில் நல்ல கதை ஒன்றையும் மாதந்தோறும் போடுகிறார்கள். ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன்.